ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து வீட்டை விட்டே போகிறேன்னு சொல்லிட்டு உங்கள் முடிவெடுக்கும். அப்போ ரகுராம் வந்து சொல்கிறாங்க, மாயா நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம்ல, அப்புறமா எதுக்காகமா நீ வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டு அப்படிங்கும்போது, பெரியப்பா மன்னிப்பு கேட்டுட்டிங்கன்னா முடிஞ்சு போயிருமா என்ன? அன்னைக்கு வந்து அதாவது சாரு வந்து சொன்னதை நம்பி, அது மட்டும் இல்லாமல் அத்தை சொன்னதையும் நம்பிட்டு நீங்கள் வந்து சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம்னு சொன்னீங்களே, என்னையே வந்து அதாவது அழைச்சிட்டு வர சொன்னீங்களே, அப்போ எனக்கு என்ன மாதிரிக்கு ஒரு மனநிலைமையில நான் இருந்திருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சமாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் வந்து எவ்வளவோ உங்ககிட்ட வந்து நான் எடுத்து சொன்னேன், ஆனால் நீங்கள் வந்து அதை நம்புனீங்களா என்ன? சாரு சொன்னதையும் அத்தை சொன்னதையும் வச்சுக்கிட்டு நீங்கள் நம்பி இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்தீங்களே, என்னை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ரகுராம் அப்படியே சோகமாக இருந்தாங்க. அப்போ சீனு சொல்கிறாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னா மாயா, நீ எனக்கா எதுக்காக வந்து தண்டனை கொடுக்குற, என்னை விட்டு எதுக்காக நீ பிரிஞ்சு போற அப்படிங்கும்போது, நீ மட்டும் என்ன ரொம்ப ஒழுங்கா என்ன, மாமா சொன்னதுக்கு உடனே வந்து உடனே மாப்பிள்ளை மாதிரிக்கு நீ ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீ வந்தீங்க, நீ வந்து எல்லாரும் முன்னாடியும் நீ அடிச்சு பேசியிருக்கணும்ல, நான் வந்து அப்படி தப்பு பண்ணலை, மாயாவுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ உன்னுடைய இதில் வந்து நீ வந்து கரெக்டாக நீ இருந்திருக்கணும்ல, ஆனால் அப்படி எதுவுமே இல்லையே, மாமா சொன்ன ஒரு வார்த்தைக்காக உடனே வந்து சாருவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ சம்மதம் சொல்லிட்டேல, என்னை பற்றி நீ கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே, நீ யார் என்ன சொல்லியிருந்தாலும் சரிதான், ஆனால் மாயாவை நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், மாயா தான் என் பொண்டாட்டி, அவளை தவிர நான் யாருன்னு நான் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உன்னுடைய முடிவில் நீ வந்து உறுதியாக இருந்திருக்கணும்ல, ஆனால் அப்படி எதுவுமே நீ இருக்கலையே, அப்புறமா எதுக்காக நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படிங்கவும், உனக்காக தான் உங்கள் அம்மா வந்து டைவர்ஸ் பேப்பரில் கூட என்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கி வச்சிருக்க மாதிரிக்கு எல்லாமே வந்து ஆதாரத்தை வச்சிருக்கிறாங்களா, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போன மாதிரி தான் வந்து அவங்க எல்லாமே வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அப்புறம் ஒன்றும் உனக்கு வந்து ஒரு கவலையும் கிடையாது, நீ அதனால யாருனாலும் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், அதனால தான் நான் எங்கள் அப்பா கூட போறேன் அப்படிங்கவும் உடனே பத்மா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மாயா, இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், என்னை மன்னிச்சிருமா, ஆனால் நீ இந்த வீட்டை விட்டு சரி சீனை விட்டு சரி நீ போயிடக்கூடாது, உன் காலில்னால நான் விழுந்து நான் வந்து உன்கிட்ட வந்து கெஞ்சி கேட்குறமா, நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இந்த அம்மா சொன்னால் நீ கேட்க மாட்டியா என்ன, இதுவே உன்னோட அம்மா உயிரோட இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து உன் வாழ்க்கை இந்த மாதிரிக்கு நடக்கட்டும்னு சொல்லி விட்டுருப்பாளா என்ன, அப்படி விட்டுருக்க மாட்டாளா? அதே போல தானே நான் இருக்கிறேன், நீ வந்து என்னை அம்மாவாக நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக நீ வந்து இந்த வீட்டை விட்டு சரி சீனு விட்டு போகக்கூடாது, அதுதான் உங்கள் பெரியப்பா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாருல, பத்மாவும் மன்னிப்பு கேட்டுட்டா சீனுவும் மன்னிப்பு கேட்டுட்டான், அது மட்டும் இல்லாமல் அது ஏதோ ஒரு கெட்ட ஒரு கனவு மாதிரிக்கு நீ நினச்சி மறந்துடு, இதை பற்றிலாம் நீ நினைக்காத, நான் சொல்கிறது கேளு அப்படிங்கவும் அப்போ மணி, சிவா, ரமணி பாட்டின்னு எல்லாருமே திரும்ப திரும்ப சொல்லவும் உடனே வந்து மாயா வந்து தன்னுடைய மனசை வந்து மாற்றிக்கிட்டுதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களா, என்கிட்ட இதே மாதிரிக்கு எப்பவுமே பாசமாக இருப்பீங்களான்னு சொல்லி கேட்கவும் கண்டிப்பாக நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவும் சரி நீங்கள் இந்த அளவுக்கு கேட்டுக்கிறதுனால நான் என்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டதை நான் வந்து ஊரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கிஷோர் வந்து சொல்கிறாங்க, அதாவது மாயாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, நான் படித்து படித்து சொன்னேன், ஆனால் அவள் தான் வந்து என்னை இப்போவுமே வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அழுதா, அதனால தான் நான் வந்தேன். நான் எவ்வளோ எடுத்து சொல்ல தான் செஞ்சேன், ஆனால் அவள் கேட்க மாட்டேன்ட்டா, எனக்கும் வேறு வழி இல்லாமல் தான் நான் அங்கேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லவும், சரி நான் என்னை வந்த வேலை முடிஞ்சு போச்சுது, எப்படியோ மாயா தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டா, எனக்கு அதுவே சந்தோஷம் தான் மாப்பிள்ளை, இன்னுமளாவது நீங்கள் அவள் கூட சந்தோஷமாக நீங்கள் ஒரு வாழ்கிற வாழ்க்கையை பாருங்க அப்படிங்கும்போது, சரிதான் மாமா, இனிமேல் நான் வந்து மாயாவை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லவும், சரி வந்த வேலை நல்லபடியாகவே முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, என்ன கிஷோர் அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்க, ஒரு வாரம் இருந்துட்டு போங்க அப்படின்னு அவங்க ரகுராமும் ஜானகியும் சொல்லவும், இல்லை இல்லை இவ வந்து மாயா அழுதுகிட்டு அவள் ஃபோன் பண்ணனால தான் நான் உடனே வந்தேன், நிறைய அங்கே வேலை இருக்குது, போட்டது போட்ட மாதிரிக்கு வந்துட்டேன், அதனால நான் இன்னொரு நாள் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த மாதிரி நடக்குது. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து மகாலிங்கத்தை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ மகாலிங்கம் சொல்கிறாங்க, என்னுடைய பொண்ணும் போய் என்னுடைய வாழ்க்கையும் போய் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரகுராம் தானே, அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இந்த அது மகாலிங்கம் அந்த ரகுராம் மேல ரொம்பவே கோவத்துல இருக்கிறான், இதை நம்மளுக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே புவனேஸ்வரி வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. மகாலிங்கம் நீங்க இங்கிருந்து தப்பிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா நீங்க தப்பிச்சு வந்துருங்க, நீங்க இருக்கிற இடத்த நான் வந்து ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன், அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ரகுராம பழி வாங்குற மாதிரிக்கு நீங்கள் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் செய்கிற மாதிரிக்கு நான் வந்து அவனை வெளியே இருந்துக்கிட்டு நான் பழி வாங்கிறதேன் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முடிவெடுக்கிறீங்களோ அது எல்லாமே வெளியே இருந்துட்டு நான் செய்கிறேன், அவனை வந்து சும்மா விடக்கூடாது, அவனையும் சரி அவன் குடும்பத்தையும் சரி அப்படிங்கவும், இது கிட்டதுமே மகாலிங்க வந்து அந்த திட்டத்துக்கு அவங்க ஒத்துக்கிட்டுதாங்க, நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நான் செஞ்சிருது அப்படின்னு சொல்லவும், சரி அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து அங்கேருந்து சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. சீனுட்ட வந்து பத்மா வந்து பேசும்போது உடனே சீனு வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சீனு என்கிட்ட பேச மாட்டே அப்படிங்கும்போது, ஆமா உன்னால தான் அந்த பிரச்சனை, எங்களுக்கு டைவர்ஸ் வாங்கின மாதிரிக்கு நீ எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறீல்ல, அப்போ நானும் மாயாவும் பிரியட்டுன்னு தானே நீ ஆரம்பத்துல இருந்தே நீ எல்லாம் முடிவு பண்ணிட்டு இருந்திருக்கிற, உன்னால நானும் இன்னைக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருந்துட்டேனே, எப்படியோ மாயா தன்னுடைய மனசை மாத்திக்கிட்டா, அப்படி மட்டும் இல்லைன்னா மாயா என்னை விட்டு பிரிஞ்சு போயிருப்பால, உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படிங்க. உடனே பத்மா அழுதுகிட்டே சாட்டை எடுத்துட்டு வராங்க. இந்த ஏற்கனவே உங்க மாமா என்னை அடிச்சுட்டாரு, இப்ப நீயும் என்ன அடிச்சுக்கோ, உன் கோபம் தீர வரைக்கும் என்ன அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே உடனே மாயா ஓடோடி வராங்க. என்ன அத்தை இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, என்ன சின்ன உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்ப பத்மா வந்து சொல்றாங்க, மாயா நீ கூட என்னை மன்னிச்சிட்ட, ஆனா அவன் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் கோபத்துல இருக்கிறா அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, அத்தை சீனு கண்டிப்பா உங்ககிட்ட பேசுவான், நான் வந்து சொல்றேன், அவன் ஏதோ கோபத்துல இருக்கிறா, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும், வா சீனு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சீனு அழைச்சிட்டு போகவும், இங்க பார்த்தோம்னா பார்வதி இதெல்லாம் பார்த்துட்டு எரிச்சலோட இருக்கிறாங்க.
என்ன நீ அப்படியே திருந்துட்டீங்க போலுக்கு, அந்த மாயா உங்களுக்கு செஞ்ச துரோகத்தெல்லாம் மறந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கவும் உடனே பத்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நானாவது மறக்கிறதாவது, அவ என் கண்ணத்தில் அடிச்சதை நான் மறந்துடுவேனா என்ன அப்படிங்கவும், ஓஹோ அப்போ இதெல்லாம் நடிப்பு தானே அப்படின்னு பார்வதி கேட்கும்போது எல்லாமே நடிப்பு தான். இப்போ மட்டும் நான் இதே மாதிரிக்கு நான் பேசியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து அண்ணன் என்னை வீட்டை விட்டு அனுப்பி வச்சிருப்பாரு. நான் நல்லவ போல வேஷம் போட்டனால தான் அவர் இந்த வீட்டில் என்னை இருக்க விட்டாரு. இந்த மாயாவை என் பையனோட சேர்த்து வச்சிருவானா என்ன, இது எல்லாமே நான் போட்ட நாடகம் தான், நல்லவ போல நடிச்சு தான் நம்மள அவளை நான் பழி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பார்வதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து சீனுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் சீனு நீ அத்தைக்கிட்ட பேச மாட்டேன்னு கோவத்துல இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அம்மா இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்களா அப்படிங்கவும், ஆமா நீ மட்டும் அன்னைக்கு ராத்தி என்னது ட்ரிங்க்ஸ் மட்டும் பண்ணாம இருந்திருந்தேன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேல, ஆனா அந்த சத்தியத்தை மீறி தானே இந்த மாதிரிக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுன, ஒன்னால தானே இன்னைக்கு பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆச்சுது, நீ மட்டும் அப்படி பண்ணலைன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனையே உருவாகி இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லவும், இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், ஆனா அதுக்கு பிறகு இப்ப நீ திருந்திட்டேல, அதே போலதான் ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை பத்தி நினைச்சிட்டே இருக்கக்கூடாது, அவங்க திருந்திட்டாங்கன்னா அப்போ நம்ம அந்த தப்பை வந்து நம்ம மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லவும், அதனால நம்மள அத்தைகிட்ட நீ பேசாம இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ரகுராம் ஜானகி எல்லாரும் இருக்கவும் இப்போ போலீஸ்காரங்க ஒருத்தவங்க வராங்க.
என்ன சார் திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படின்னு ரகுராம் கேட்கும் போது, உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவங்க சிவாவும் மணியும் கேட்கும் போது அந்த மகாலிங்கம் வந்து தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மகாலிங்கம் அங்கே வந்து தப்பிச்சிட்டான், அவன் கண்டிப்பாக வந்து உங்களை சும்மா விட மாட்டான், உங்களை பழி வாங்குறதுக்காக அவன் இங்கே தான் வருவான், அதனால தான் உங்களை ஜாக்கிரதையாக இருக்க சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லிவிட்டாரு, அதனால தான் சொல்கிறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராம் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க மகாலிங்க தப்பிச்சிட்டானா, ஐயோ இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியணும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே மாயா சீனு அவங்களும் வந்துருந்தாங்க. என்னாச்சு பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே மாயா அந்த மகாலிங்கம் தப்பிச்சிட்டானா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பெரியம்மா சொல்றீங்க, நீங்க சொல்றது உண்மைன்னு கேட்கும்போது, ஆமா இப்பதான் அவர் வந்து சொல்லிட்டு போறாரு, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு போறாரு அப்படிங்கவும் உடனே சீனு வந்து சொல்றாங்க, மாயா அவனுடைய கோபம் உன் பக்கமும் இருக்கும், ஏன்னா இது எல்லா பிரச்சனையும் வந்து முடிக்கிறதுக்கு நீ தான் காரணமா இருந்திருக்கிற, நானும் பெரியப்பாவும் வெளிவரதுக்கு நீ தான் காரணம், அதனால அவனுடைய முழு கோபமும் ஓமல தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் நீ நம்மள தனியா எங்கேயும் நீ போகக்கூடாது அப்படிங்கும் போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, ஆமா மாயா நீ தனியா எங்கேயும் நம்மளும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்க பார்த்தோம்னா மகாலிங்க நேராக புவனேஸ்வரோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே புவனேஸ்வரி, நான் திட்டமிட்டபடியே நீங்க வந்துட்டீங்களா, உங்களுக்குன்னு ஒரு ரூம் ஒதுக்கி இருக்கிறேன், இங்க இருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மகாலிங்க சொல்றாங்க, அந்த குடும்பத்தை பழி வாங்கணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், சீக்கிரமாவே அவங்களை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது புவனேஸ்வர் அடுத்த திட்டத்தை போடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது பார்க்கலாம்.